முகத்துல பொய்யே இருக்காத ஒரே நடிகர் விஜயகாந்த் தான்.
பொய்யே பொய் இருக்காதா?
மனசுல பட்டா பேசுவேன், நடிக்க தெரியாது.
ஷூட்டிங் வந்தால் ஒரு ஹீரோ பின்னாடி ஒரு பத்து ஜிம் பாய்ஸ் வராங்கல்ல, அன்னைக்கெல்லாம் மொத்த ஷூட்டிங் யூனிட்டுக்கு அவர் தான் ஜிம் பாய். அங்கே ஆயிரம் பேர் அந்த அட்மாஸ்பியரில் நின்னாலும் இறங்கி போய் நின்று கும்பலுக்குள்ள பூந்து அடிக்கிற முதல் ஆள் இவர் தான். எனக்கு தெரிஞ்சு அவர் உள்ளே போனதுக்கப்புறம் அவர் எதிர்த்து யாருமே பேசணும் தான் நான் பார்த்ததே கிடையாது.
இதனால அன்பா சொன்னீங்கன்னா காலில் விழுவேன், எது உண்மையாலுங்க. அதை விட்டு விட்டு இந்த அடிச்சு போடுவேன் ஜெயிலில். அதுக்கெல்லாம் வேற ஆள், வேற வேற ஆள்.
வெட்டி மடிச்சு கட்டிட்டு அந்த நாக்கை மடிச்சு உள்ளே இறங்கிட்டு வர, அந்த நாக்கை மடிக்கிறதுன்றதுலாம் அவருக்கு ஒன்றும் புதுசு இல்லை. ஒரு ஆயிரம் பேர் இருக்காங்களே, நம்ம தனியாக போகிறோமேன்ற எண்ணமே அப்படியே உள்ள போயிடுவார்.
என்னமே இருக்காதா?
அவ்வளோ பெரிய கேங்ஸ்டரா?
கடைசியில் அவன் என்னம்மா நான் உங்களோட போட்டோ எடுக்கணுமா இவ்வளோ பிரச்சனைக்கு அப்புறம்.
இல்ல ஏழை இப்படி பண்றியே, ஏ கிறுக்கு மெண்டல் பயிலுலா, செத்த பயிலுலா.
இவர் இறங்குறதுக்கு வழி ஏற்படுத்துறதுக்கு ஒரு இருபது பேர் அப்படிங்கிறாங்க. கொஞ்சம் இது பண்ணி இதை பண்ணி இந்த டோர் அப்படி நவத்தி ஒரு கேரக்டர் கார்ல இருந்து குதிச்சுச்சு. குதிக்கையிலே வேட்டி மடிச்சுதான் இருந்துச்சு. இந்த சைடில் கம்பு ஊனிருப்பாங்கல்ல, இப்படி உருவினர். ஒருத்தர் மேல அடிபடலைங்க. ஒரு பெஸ்ட் ஸ்டண்ட் பெர்ஃபார்மருங்கிறது அதுதான். ஒருத்தர் மேல அடி விழுகல.
என்னை பொறுத்த மட்டும் மக்கள் தான் எனக்கு எல்லாமே. மக்கள் நல்லா இருக்குன்னு நினைப்பேன்.
ஃபுல்லா ஒதுங்கி ஒத்த ஆளு அப்படியே வர்றாரு. ஒத்த ஆளு, யாரும் இல்லை உள்ள.
நீ செஞ்ச புண்ணியம் உனக்கு என்ன பண்ணுச்சுன்னு கொடுத்துச்சு பாரு உனக்கு ஒரு சாவு. செத்தா இப்படி சாவணும்னாரு.
பா
இவ்வளோ பேர் இருக்க, இந்த நாலு பேர் வந்தால் ஒரு நேரம் சோறு போட மாட்டீங்க.
சார் லைஃப்லேயே பிராண்டே போட்டதில்லை, லைஃப்பில் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட்டதில்லை கடைசி வரைக்கும்.
எனக்கு வந்து ஒன்றும் கிடையாது. நான் பாட்டு உங்கள் வீட்டுக்கு வந்தால் நான் ஒரு டம்ளரில் கஞ்சி வாங்கி குடிச்சிட்டு டக்குன்னு போய்கிட்டே இருப்பேன். நான்
அவர் சம்பாரிச்சதில் நைன்டி பர்சன்ட் சொத்தை மக்களுக்கு தான் கொடுத்துருக்காரு.
என்னையா கோடி கோடியா சேர்த்து வச்சு எங்கேயா கொண்டு போக போறீங்க? செத்தா கூட அருணாக்குடி அத்து விட்டுட்டு தான் உள்ளத்தை கொண்டு போய் புதைக்கிறான். காசும் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
ஸோ நான் சாப்பிட்றதெல்லாம் எல்லாரும் சாப்பிடணும். இளநீ கொடுத்தோன்னா எல்லாரும் யூனிட் ஃபுல்லாக இளநீ கொடுத்தீங்களா? இளநீ வாங்கினா நீ இரநூறு இளநீ வாங்கணும்.
நான் என்ன சாப்பிடணும் அதுதான் எல்லாரும் சாப்பிடணும். நான் கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டாலும் எல்லாரும் கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிடணும். நான் இளநீர் சாப்பிட்டாலும் சாப்பிடணும். நான் சூப் சாப்பிட்டாலும் சாப்பிடணும். நான் மட்டன் சாப்பிட்டாலும் சாப்பிடணும். நான் என்வி என்ன சாப்பிடணும் எல்லாத்தையும் சாப்பிடணும்.
ஸோ இதையே அவர் பழக்கப்படுத்திட்டே வந்தோன்னே இப்போ என்னாச்சுன்னு கேட்டீங்கன்னா, இண்டஸ்ட்ரி பூரா விஜயகாந்த் மாதிரி சாப்பாடு போடணும்.
முதல் முதல் இலை போட்டு சோறு போடணும்னு கொண்டு வந்தது அது நான் தான். அதில் சொல்லிக்கிற கௌரவமாக இருந்தாலும் சரி, திமிருன்னு நினச்சாலும் சரி,
இன்னைக்கு ஃபிலிம் இண்டஸ்ட்ரி மொத்த பேரும் சாப்பிட்ற சாப்பாடோட அடையாளம் அங்கே ஆரம்பிச்சது.
சாப்பாடு என்றால் அதில் விஜயகாந்தை தவிர யாரும் பேர் எடுக்க முடியாது.
ஒரு இண்டஸ்ட்ரியுடைய ஃபுட் கல்ச்சர் இல்ல, equality in food.
food culture,
ஆனா விதை நான் போட்டது, இதெல்லாம் பெருமையா?
கடமை, ஒவ்வொருத்தருடைய கடமை.
அவர் இன்னைக்கு இறந்திருக்கலாங்க. ஆனா தமிழ் சினிமாவில் ஒரு ஒருத்தன் சாப்பாடு சாப்பிட்டு முடிக்க வரைக்கும் அவர் சாப்பாடு தான் அது.
இந்த விஜயகாந்த் வாழ்ந்தான், இருந்தான், வாழ்ந்து கொண்டே இருப்பான். இந்த மக்களுக்காக தான் இருக்கணும் தான் நான் நினைக்கிறேன்.
இந்த உணர்வு அடுத்த தலைமுறைக்கும் பாயணும். அந்த நல்ல மனம் எல்லா பக்கமும் பரவட்டும்.
திருந்தாம போச்சே ஊரு சனந்தா.
எனக்காக இவ்வளவு தூரம் வந்ததே போதும், வேற எதுவும் எனக்கு வேண்டாம்.
ஒரு மனுஷன் பிரியும் பொழுது அவன் தாய் அழுதா அவன் ஒரு நல்ல மகன், அவனுடைய பிள்ளைங்க அழுதா அவன் ஒரு நல்ல தகப்பன், அவன் கூட பிறந்தவங்க அழுதா அவன் ஒரு நல்ல சகோதரன், அவன் பிரிவுக்காக ஒரு நாடே அழுதா அவன் ஒரு நல்ல தலைவன். உனக்காக இந்த நாடே அழுகுதப்பா. என் பேருக்கு சாப்பிட்டு ரெண்டு நாள் ஆகுதுய்யா.